அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். மகனே, நாங்கள் பருகுவதற்கு தண்ணீர் கொண்டு வந்தாயோ என்று முனிச்சிறுவனின் தந்தை தயரதனிடம் கேட்டலும் தயரதன் வாய் பேச மறந்து நிற்றலும். பாடல் எண் எழுநூற்றி ஆறு. எப்படி யாம் உனை புகழ எமதன்பு மகனே, நீ ஒப்புயர்வில் வான் மின்னும் ஒளிபோல் எம் பகலவனே, செப்புக யாம் அருந்தவும் நீர் சேர்த்தனையோ முகந்து என்றார். செப்பு மொழி தனை மறந்த சிலையானேன் மிக நொந்தே. இதுவே எழுநூற்றி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எப்படி யாம் உனை புகழ எமதன்பு மகனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். எங்களது துன்பங்கள் யாவையும் தீர்த்து வைப்பதற்காகவே இங்கே வந்திருக்கின்ற உன்னை எவ்வாறான அன்பு மொழிகளால் மேலும் மேலும் புகழ்ந்து பாராட்ட முடியும்? அவ்வாறெல்லாம் உன்னை மேலும் மேலும் புகழ்வதற்கு எங்களிடம் வார்த்தைகளும் இல்லையே எமது அன்பிற்குரிய மகனே. ஒப்புயர்வில் வான் மின்னும் ஒளிபோல் எம் பகலவனே, நீ ஒப்பீடு செய்ய முடியாத அளவிலே உயர்ந்து நிற்கக்கூடிய வானத்தில் ஒளி வீசக்கூடிய கதிரவனைப் போலவே எங்களுடைய பகலவனாய் எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் என்னும் துன்பத்தை நீக்கக்கூடிய பகலவனாய் எங்களுக்கு நீ உதவி செய்யக்கூடிய ஒரு அன்புமிக்க மகனாய் திகழ்கின்றாய். செப்புக யாம் அருந்தவும் நீர் சேர்த்தனையோ முகந்து என்றார். சொல்லுவாய் மகனே, எங்களுக்கான குடிநீரை நீ முகந்து அள்ளி சேர்த்தாயோ சேகரித்தாயோ என்று கேட்டனர். செப்பு மொழி தனை மறந்த சிலையானே மிக நொந்தே. அவ்வாறு அவர்கள் கேட்டவுடனேயே பேசுவதற்கு வார்த்தைகளை மறந்து போய் நிற்கின்ற சிலை போலவே நான் வாய் பேச மறந்து வாய் பேச முடியாமல் அவர்கள் முன்னிலையில் நின்றேன். இதுவே எழுநூற்றி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.